நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் சொல்லலை, ரொம்ப ஆச்சரியப்படாதீங்க. நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த சிவனை போற்றி பாடக்கூடிய இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். அது மட்டுமா, தமிழில் பேசியிருக்கிறார். அது மட்டுமா, அண்ணாமலை அவர்கள் வைத்த கோரிக்கையை, பாஜக வைத்த கோரிக்கையை உடனே நிறைவேற்றி அதை மக்கள் மத்தியில சொல்லியிருக்கிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இது மட்டுமா, திமுகவில் திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், அதில் மானமில்லை ஒரு ஈனமில்லை, அவர் எப்போதும் கால் பிடிப்பார். அப்போ பாடிய திமுக இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்கணும்ல, பார்த்துடலாம். இந்த சமயத்துல அண்ணாமலை அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் போயிருந்தாரு. காரை விட்டு இறங்குனாருங்க. அங்க வந்த ஒரு தொண்டர் என்ன பண்ணாரு கேட்க தோணுதா? அதை நான் சொல்றேன், காட்டுறேன் பாருங்க. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். தமிழகத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எப்போது வந்தாலும் தமிழில் பேசுறது அவரோட வழக்கம். அதாவது முழு உரையும் கிடையாது, ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது இடையில பல வார்த்தைகளை தமிழில் அவர் பேசுறது உண்டு. சொல்லப்போனால் தமிழில் அவர்கிட்ட நம்ம கோரிக்கை வச்சாலும் அவருக்கு புரியும். இப்போ தமிழகம் வந்திருந்த பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ராமநாதபுரத்தில் பேசும்போதா இருந்தாலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பேசும்போதா இருந்தாலும் ரெண்டு இடத்துலையுமே வணக்கம்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, வணக்கம் சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். முன்னாடி வந்தப்ப ஔவையார் பாடல்கள், திருக்குறள், புறநானூறு, இன்னும் பல இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் மேலும் மேலும் பெருமையை சேர்க்கக்கூடிய, உலகளவில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு தலைவர், உத்தம தலைவர், உலகின் விஸ்வகுரு. இதை நான் சொல்ல, ரீசண்டாக அமெரிக்கா வெளியிட்ட ஒரு ரிப்போர்ட் இது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வெளியிட்ட ரிப்போர்ட்ல உலகத்திலேயே மிக அதிக நம்பிக்கை மிக்க தலைவர் யார் அப்படின்னு கேட்டால் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அந்த வரிசையில எட்டாவது இடத்துல தான் ட்ரம்ப் இருக்கிறார். ஆமா, இப்படிப்பட்ட ஒரு விஸ்வகுரு அவர்கள் வந்து தமிழகம் வந்திருந்த போது பல சிறப்பான சம்பவங்களை பண்ணிட்டு போயிருக்கிறாரு. ஆமா, ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம வரலாற நன்கு ஆராய்ந்து கரைத்து குடித்தவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். சோழரோட ஆட்சி காலத்தை பத்தி பேசுறார். கலை, நீர் மேலாண்மை, ஜனநாயகத்தின் தாய் ஜனநாயகத்தின் தாய் சோழர்களோட ஆட்சி, பொற்கால ஆட்சி, சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளவோ சொல்லியிருக்கிறார். சோழர்களோட ஆட்சியை பத்தி புகழ்ந்து பேசியிருக்கிறான்றதை விட உண்மையை உரக்க சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அப்படின்னு தான் இந்த விஷயத்துல நம்ம சொல்லியாகணும். ஆனா இந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தான் சொல்லியிருக்காங்களா, இல்ல தமிழக முதல்வர் தான் சொல்லியிருக்கிறாரா? ஆனா இந்த மாதிரி இந்த தகவல்கள் எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பேசியிருக்கிறாரே, இவ்வளவு தகவல்கள் சொல்லியிருக்கிறாரே, நமக்கு தெரியாத பல இந்த நாட்டில் தான் இருக்கும், tamilnadu ல தான் இருக்கும், சோழ மண்டலத்தில் தான் இருக்கும். ஆனால் நமக்கு தெரியாத பல தகவல்களை நமக்கு கொண்டுகிட்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. வரலாற்றை வந்து உண்மையை நம்மகிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. சோழர்களோட ஆட்சியை பற்றி நமக்கு புரிய வச்சிருக்கிறாரு. இது நமக்கு மட்டுமா, நம்ம சோழ மண்டலத்தையே தமிழகத்தையே ராஜேந்திர சோழனின் பெருமையை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்துட்டாரு. அந்த ஊரின் பெருமையை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்திருக்கிறாரு. இவரல்லவோ ஒரு பாரத பிரதமர். நம்ம நாட்டிலேயும் முதல்வர்னு இருக்காங்க. சரி, ஓகே, அதை பற்றி ஏன் நம்ம பேசிக்கிட்டேன்? தெரியாமல நம்ம ஓட்டு போட்டோம். இந்த இடத்துல தான் இதை சொன்னால் சரியா இருக்கும். அண்ணாமலை அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு, வந்து காரை விட்டு இறங்குறாரு, தொண்டர்களை சந்திக்கிறாரு. அதாவது அவர் நடந்து போகும்போது தொண்டர்கள் இருக்காங்க, சந்திக்கிறாரு. ஒவ்வொருத்தட்டையா கை கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அதுல ஒருத்தர் கையை பிடிக்கிறாரு. இந்த பாட்ஷா அந்த மாதிரியான பல படங்கள்ல பார்த்துருப்பீங்க, மக்களுக்காக உழைத்த தொண்டாற்றிய தலைவர்களோட கையை வந்து பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்கல்ல, அது வந்து அவங்களோட அந்த பாச மிகுதியில், அன்பின் மிகுதியில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அந்த செயல் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு தொண்டர் செய்கிறாரு. இவர் ஆச்சரியமாக, யாருடா இவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பார்க்குறாரு. இந்த வீடியோ பாருங்களேன், பார்த்தீங்களா எந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலையோட செல்வாக்கு இருக்கு. மக்கள் வந்து அண்ணாமலை அவர்களை எங்கள் வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க அண்ணாமலையை. அந்த வகையில் அண்ணாமலை அவர்களும் தமிழகத்திற்கு பல திட்டங்களை மத்திய அரசிடம் பேசி கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. மதுரையில் வர இருந்த டங்ஸ்டன் நிறுத்தினது மக்களோட எழுச்சி. அண்ணாமலை அவர்கள் மத்திய அரசிடம் பேசி இதை வந்து நிறுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி கொண்டுட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திட்டங்கள் இருக்கு. திமுக அரசு பண்ணக்கூடிய தவறுகளை இது பண்ணுறது நீங்கள் பண்ணுறது தப்பு, இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளோட அரசுக்கு, தமிழக அரசுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தீபாவளிக்கு ஸ்வீட் செய்கிறதுல ஆரம்பித்து ஆவின்ல இருந்து ஸ்வீட் வாங்குங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து இன்னும் பல சம்பவங்களை அதிரடியாக ஆக்கப்பூர்வமாக அறிவார்ந்து செஞ்சார். அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட அண்ணன் அவர்களே சொல்லியிருந்தாரு, அண்ணாமலை அவர்கள் வந்து அறிவார்ந்த தலைவர், அவர் அரசியல்ல நல்லா வருவார்னு சொல்லியிருந்தார் அவங்க அண்ணன். அப்போ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க, இதை கொஞ்சம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி நிதியை வந்து அண்ணாமலைகிட்ட வாங்கிட்டு வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கூட அண்ணாமலைக்கே கோரிக்கை வச்ச நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அந்த மாதிரிங்க இப்போ அவர் மாநில தலைவராக இல்லை, ஆனாலும் அவர் காலையில சொன்னார், பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள்ட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனின் சிலை அமைய வேண்டும், நீங்க அமைச்சு தரணும், நிறுவ வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு கோரிக்கையா நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழக பாஜக சார்பாக, மக்கள் சார்பாக இந்த கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாருங்க. அந்த கோரிக்கையை உடனே ஏற்றுக்கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அன்றே அந்த நிகழ்வுல கலந்து கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மக்கள் மத்தியில சொல்றாரு, தமிழகத்துல மிக பிரம்மாண்ட ராஜேந்திர சோழனின் சிலை பிரம்மாண்டமாக நிறுவப்படும், அமைத்து தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்ம தமிழக முதல்வருக்கு வரல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கக்கூடாது. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் என்ன பேசியிருக்கிறாருன்னு பார்த்துடலாமா?
கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பெரிய சிலையை எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அது ஒரு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கோரிக்கை நாமளும் வச்சிருக்கோங்கண்ணா.
हम tamilnadu में राज राजा चोला और उनके पुत्र और महान शासक राजेंद्र चोला प्रथम की भव्य प्रतिमा स्थापित करेंगे।
வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன் அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.
பாத்தீங்களா? கெட்டதும் கொடுப்பவர், கெட்டதும் கொடுப்பவரே பாரத பிரதமர் modi. இதை ஒரு பாட்டாவே பாடலாம் தான், நமக்கு தான் ரைமிங் வரல. அந்த வகையில் கேட்ட உடனே அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இதற்கு உங்கள் எல்லோர் சார்பாகவும் என் சார்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி எதுவுமே செய்யாத தமிழக முதல்வர் சொல்கிறார், தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் செய்த துரோகத்திற்கு modi அவர்களும் பாஜகவும் அதோட புதிய கூட்டாளிகளும் வந்து பரிகாரம் தேட வேண்டும், பரிகாரம் செய்யணும், இல்லை அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் tamilnadu சரியான பாடத்தை கற்பிக்கும் அப்படின்றாரு. யாருக்கு பாடத்தை கற்பிக்கணும்னு நீங்களே பாருங்க. ஔவையார் பாடலை பாடியிருக்கிறார். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். புறநானூறு சொல்லியிருக்கிறார், திருக்குறளை சொல்லியிருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி ஐநா சபையில பேசியிருக்கிறார். இன்னும் பல உதாரணங்களை சொல்ல முடியும் நம்மளால. இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை திமுக